அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாம பார்க்க போறது நாளைய தினம் சங்கட ஹர சதுர்த்தி. இது எப்பொழுதும் போடுகின்ற பதிவுதானே, சங்கடஹர சதுர்த்தியில் என்ன ஒரு புதுமை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் கலியுகத்தில் கண்கண்ட தெய்வங்கள், உடனுக்குடனே பலனை தரக்கூடிய தெய்வங்கள் இரண்டு பேர். ஒன்று விநாயகர், மற்றொருவர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு செவ்வாய்க்கிழமைகளில் இலை பூஜையை செய்தால் எத்தனை தீவிர கஷ்டமாக இருந்தாலும் குறையும். அதை பற்றிய பதிவு Advaita seven eight சிக்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். வேணும் அப்படின்னு சொல்பவர்கள் அதில் பார்க்கலாம். மார்கழி பாசுரங்கள் வந்து ஒன்றிலிருந்து பத்து வரை அப்லோடு பண்ணியிருக்கிறேன் நம்ம சேனலில். உங்களுக்கு விருப்பப்பட்ட அது பார்க்கலாம். தினம்தோறும் ஷார்ட் வடிவத்தில் பாசுரங்கள் உங்களுக்கு வரும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவர்கள் அதை கேட்கலாம். இந்த ஒரு சங்கடஹர சதுர்த்தி நாளை புதன்கிழமையோடு, அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமக்கு சங்கடஹர சதுர்த்தி வருது. விரதங்களில் ரொம்பவே சிறப்பு மிக்கது இந்த சங்கடஹர சதுர்த்தி. ஒவ்வொரு விரதத்திற்கும் நாம் அப்படிதான் சொல்லுவோம். ஒவ்வொரு விரதத்திற்கும் அவ்வளவு சிறப்புகள் உண்டு. எல்லா விரதத்திற்கும் தலையாயது ஏகாதசி அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அது விஷ்ணுமூர்த்திக்கு. அதே மாதிரி சிவராத்திரி சக்தி மிக்கது, அது ஈஸ்வரருக்கு சக்தி மிக்கது. இப்படி ஒவ்வொரு பண்டிகையும் ஒவ்வொருத்தருக்கு வந்து விசேஷமானது. தலையாய கடவுள் அப்படின்னு சொல்லுகின்ற விநாயக பெருமானுக்கு உண்டான சதுர்த்தி இந்த சங்கடஹர சதுர்த்தி. இந்த சதுர்த்தி ஒரு பொழுது இருப்பதினால என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படின்றத நாம பார்க்கலாம். அதாவது குழந்தை பேரு வேணும் அப்படின்னு சொல்பவர்கள் சங்கடஹர சதுர்த்தி ஒரு பொழுது இருந்து விநாயகரை மனமுருகி வேண்டலாம். திருமணம் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்பவர்கள் விநாயகரை மனதில் தியானம் செய்து மனமுருகி வேண்டினால் நல்ல கணவர் வந்து கிடைப்பார், நல்ல மனைவி கிடைப்பாங்க. உங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னு சொன்னாலும் விநாயகரை நினைத்து வீடு வேணும் அப்படின்னு வேண்டினால் நிச்சயமாக இந்த சங்கடஹர சதுர்த்தியில் நடக்கும். அடுத்து கடன் தொல்லை அதிகமாக இருக்கு, அந்த தொல்லையில் இருந்து வெளியில் வர வேண்டும் அப்படின்னாலும் விநாயகரை நாம நினைக்கும் போது, அவரை பூஜை பண்ணும்போது, ஒரு பொழுது இருக்கும்போது நிச்சயமாக கடன்கள் என்பது அடையும். குழந்தைகள் படிப்பில் நல்லபடியாக படிக்கணும், போட்டித் தேர்வுகள் எழுதி நல்லபடியாக பாஸ் பண்ணணும், அவர்கள் பேச்சு கேட்கணும் இப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் விநாயகரை வெல்லம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்படி அனைத்து விதமான கோரிக்கைகளையும் போக்குகின்ற கடவுளாக விநாயகர் இருக்கிறார். மிகவும் எளிமையான தெய்வம். அருகம்புல் மற்றும் எருக்கம்பூ, தும்பைப்பூ, வில்வ இலைகள் இவை இருந்தாலே விநாயகரை நாம் அதாவது மிகவும் சுலபமான முறையில் அவரை பூஜை செய்யலாம். எப்படி இந்த ஒரு பொழுது இருக்கலாம் அப்படின்னு கேட்டால், காலையில் எழுந்து தலைஸ்தானம் செய்து விநாயகரினுடைய அந்த விக்கிரகம் வீட்டில் இருந்தால் அதற்கு பஞ்சாமிர்தங்களால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. காலையில் எதுவும் சாப்பிடக்கூடாது. மதியம் சைவ சமையல் தான் சாப்பிடணும் இலையில். இரவு வந்து டிஃபன் சாப்பிடலாம். இந்த அளவுக்கு ஒரு பொழுது இருந்தாலே போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்த அபிஷேகம் அப்படின்னா பால், தயிர், அடுத்து சர்க்கரை. இந்த சர்க்கரையை மிக்சியில் பொடி பண்ணி நாம் வந்து போடணும். ஏன்னா தெய்வங்கள் மிகவும் மிருதுவானவர்கள். சர்க்கரை வந்து பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா, அது அப்படியே நாம் போடக்கூடாது. அந்த மாதிரி மிக்சியில் பொடி பண்ணி நாம் போடணும். அல்லது உரல்ல கூட இடித்து நாம் போடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தேன், நெய் இந்த ஐந்தும் ஒன்றாக கலந்தும் அபிஷேகம் செய்யலாம், தனித்தனியாகவும் அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகம் செய்த பிறகு அந்த அபிஷேக கலவையை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக உட்கொள்ளலாம். எப்பொழுது அப்படின்னா தீப தூப ஆரத்தி எல்லாம் காட்டிய பிறகு, பூஜை முடிந்த பிறகுதான் நாம் வந்து அதை பிரசாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அபிஷேகம் செய்து அது தனியாக நாம் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும் ஒரு பவித்திரமான இடத்தில். இப்படி விநாயகருக்கு வந்து நாம் அபிஷேகம் செய்து இந்த மலர்கள், மேற்சொன்ன மலர்கள் இவற்றை விநாயகருக்கு வைத்து அருகம்புல்லால விநாயகருக்கு அர்ச்சனை செய்தால் நூற்றி எட்டு அருகம்புல் கிடைத்தால் அவற்றை வைத்து விநாயகரினுடைய போற்றிகள் அல்லது ஓம் விநாயகாயை நமஹா அல்லது ஓம் விக்னேஸ்வராயை நமஹா இப்படின்னு இந்த நூற்றி எட்டு நூற்றி எட்டு எப்போ பார்த்தாலும் இந்த நூற்றி எட்டு தானா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். நூற்றி எட்டு நாமங்கள் தினம்தோறும் நாம் சொல்லும்போது அவ்வளவு சக்தி நமக்கு ஏற்படும். அது எந்த தெய்வ நாமமாக இருந்தாலும் சரி, தினம் ஒரு தெய்வ நாமமோ அல்லது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வ நாமமோ அப்படி நாம் சொல்லலாம். அதெல்லாம் எங்களால் முடியாது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நல்ல நாட்கள் வரும்போது நூற்றி எட்டு விநாயகர் நாமங்களால் விநாயகருக்கு நாளை அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணுங்க. தினந்தோறும் சொல்லலாம். முடியாதவர்கள் சிறப்புமிக்க நாளிலாவது நாம் பூஜை செய்யும் போது அந்த பலன் என்பது நமக்கு கிடைக்கும். அதனால நாளைய தினம் அந்த அருகம்புல் நூற்றி எட்டு இருந்தாலோ அல்லது எருக்கம் பூ இருந்தாலோ அல்லது தும்பை பூ இருந்தாலோ இவற்றால் விநாயகருக்கு வீட்டிலேயே அர்ச்சனை பண்ணுங்கள். இதெல்லாம் வீட்டில் முடித்த பிறகு தூப தீப ஆரத்தி எல்லாம் முடித்த பிறகு விநாயகருக்கு வெல்லம் நைவேத்தியம் வைத்தாலே போதும், அவர் வந்து மிகவும் சந்தோஷப்படுவார். வீட்டில் இதெல்லாம் முடித்த பிறகு கோவிலுக்கு சென்று அங்கு நடைபெறுகின்ற அபிஷேகங்கள் எல்லாம் பார்த்துட்டு அங்கு வந்து நாம் பாலோ தயிரோ ஏதோ ஒன்று அபிஷேகத்திற்கு கொண்டு போய் கொடுத்து விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். கடன் அடையணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் தயிர் சாதத்தை வீட்டில் கலந்து கொண்டு போய் விநாயகருக்கு நைவேத்தியமாக அங்கு வைத்து வருகின்ற ஒரு பத்து பக்தர்களுக்காவது பகிர்ந்து கொடுத்தால் நிச்சயமாக கடன்கள் அடையும். வீட்டில் ஏற்ற வேண்டிய அற்புத தீபம் இது. வெல்லம் அப்படின்னு சொன்னாலே விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வெல்ல அச்சுகள் உங்களுக்கு கிடைத்தால் அதில் தீபம் ஏற்றுங்கள் பூத்திரி கொண்டு. அப்படி இல்லை அப்படின்னா வெல்லம் வந்து வீட்டில் இருக்கும் இல்லையா, அது வந்து கொஞ்சமாக கட் பண்ணிட்டு அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த பூத்திரி செய்து, பூத்திரி எப்படி செய்யணும் அப்படின்னு கார்த்திகை தீப பதிவில் செய்து காட்டியிருக்கிறேன். அந்த மாதிரி செய்து அதில் கொஞ்ச நேரம் எண்ணெயிலோ அல்லது வந்து நெய்யில் ஊற வைத்தால் சிறப்பு. நெய்யை கொஞ்சம் உருக்கி அதில் இந்த திரியை போட்டு ஊறிய பிறகு நாம் தீபம் ஏற்றினால் அது அவ்வளவு சுபிக்ஷத்தை தரும் வீட்டிற்கு. அதனால் இந்த மாதிரி தீபம் ஏற்றி பசங்க நல்லபடியாக படிக்கணும், உங்களுடைய கோரிக்கை எதுவோ கடன்கள் அடையணும், இப்படி என்ன கோரிக்கை இருக்கோ அதை விநாயகர்கிட்ட வந்து மனப்பூர்வமாக சொல்லி நீங்கள் வந்து வேண்டினீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நடக்கும். அடுத்து விநாயக ருண விமோச்சன ஸ்லோகம் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், இருந்த போதிலும் இப்பொழுதும் சொல்லுகின்றேன். ஏன் அப்படின்னு கேட்டால் அது அவ்வளவு சக்தி மிக்கது, செய்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதனுடைய பலன் என்ன அப்படின்னு. நிறைய கடன் இருக்கக்கூடியவர்கள் அந்த ருண விமோச்சன ஸ்லோகத்தை படிங்க, நிச்சயமாக கடன்கள் அடையும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.